السلام عليكم، كيف حالك؟
الحمد لله.
إيش اسمك؟
سالم.
سالم، من فين أنت؟
يمن.
يمن؟ ما شاء الله، ليش هنا موجود؟
هنا نحن عايشين.
أنت شغل هنا؟ شغل؟ <laughs> أنت شغل ولا بابا شغل؟
أنا شغل، بابا شغل.
பயப்புள்ள என்னன்னா, இவர்கிட்ட மொபைல் பாருங்க, மொபைல் எவ்வளோ பெரிய மொபைல் வச்சுக்கிறாப்புல. இவர்கிட்ட நெட் இல்லையா, இவருக்கு நெட்டு வேணுமா இவர்கிட்ட. இவர் அப்பா வந்து வெளியே போகிறார், இல்லைன்னா அவர் அப்பாவோட ஹாட்ஸ்பாட் வச்சு யூஸ் பண்ணின்னு இருப்பார். நெட்டு இல்லை, நெட்டு போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. பார்த்தீங்களா, இந்த வாண்டுக்கு நெட்டு வேணுமா? فك جوال هذا. طيب، أنت إيش تسوي؟ سوي لعب game؟
نعم، الشبكة زيادة.
வசீம் அக்ரம். இங்கே பார்த்தீங்களா, வைஃபை ஆன் பண்ணிட்டார் அவர். இங்கே இருக்கு பாருங்க, நேம் வருதா உங்களுக்கு, வசீம் அக்ரம்னு. அவருக்கு கேம் விளையாடணுமா, அப்போலேருந்து அவர் கேட்டுக்கிறாரா.